சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு கூட்டம் பாளையங்கோட்டை தூய யோவான் கல்லூரி அரங்கில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவியர் மற்றும் அலுவலக பணியாளர்களுக்கான சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பி முருகன், காவல் ஆய்வாளர் அனிதா, காவல் உதவி ஆய்வாளர் முத்துக்குமார், காவல் உதவி ஆய்வாளர் சுவாதிகா கலந்து கொண்டு நிகழ்ச்சியின் சிறப்பம்சங்கள், சைபர் குற்றங்களிலிருந்து தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்தும் அதிகாரிகள் விரிவான விளக்கங்களை அளித்தனர். மேலும் பல்வேறு இணையவழி குற்றங்கள் தொடர்பான ஆவணச் சான்றுகளையும் அவர்கள் சமர்ப்பித்தனர். இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் பர்னபாஸ், பஜாஜ் ஃபைனான்ஸ் மண்டல மேலாளர் முனியசாமி மற்றும் மேலாளர் டேவிட் லிவிங்ஸ்டன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். கலந்துரையாடல் நிகழ்வின் போது மாணவர்கள் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு சைபர் கிரைம் பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் விளக்கமளித்தார். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த ஓய்வு பெற்ற கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் லயோலா இக்னீசியஸ் நன்றியுரையுடன் நிகழ்ச்சி நிறைவுற்றது.
என்னன்னு தெரியுமா? யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு சொல்ல முடியுமா? மற்ற கிரைமுக்கு சைபர் கிரைமுக்கு என்ன வித்தியாசம்? யாராவது எனிபடி ஒன்? இந்த சைபர் கிரைம்னா என்ன, அதனால என்னென்ன பாதிப்பு, அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, கிரிமினல்ஸ் எப்படி ஒர்க் பண்றாங்க, நாங்க எப்படி ஒர்க் பண்றோம், அவங்கள எப்படி அரெஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த கிளாஸ் முடியும் போது தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சைபர் கிரைம்னா சைபர் ஸ்பேஸ். சைபர் ஸ்பேஸுங்கிறது எங்க? இணையத்தில், நெட்டில், நெட்வொர்க், அதில் நடக்கக்கூடிய குற்றங்கள். இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திருடணும்னா பிளான் பண்ணணும், வடிவேல் சொல்கிற மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி பண்ணணுங்கிற மாதிரி என்ன பண்ணணும், ஒரு வீட்டில் எங்கே வச்சுருக்காங்க, என்னென்ன ரூம் இருக்குது அப்படின்னு ஒரு 1 வீக்காவது அவன் ஃபாலோ பண்ணி அந்த வீட்டில் இருக்கக்கூடியதை களவாடணும், திருடணும். ஆனால் சைபர் கிரைம் அப்படி கிடையாது. முதல்ல மனிதன் எதை திருடினான்? தானியங்களை திருடினான். எதைய? நெல், அரிசி, கம்பு, ராகி, இதை திருடினான். அதுக்கப்புறம் பொருட்களை திருடினான். அதுக்கப்புறம் அப்படியே அவனோட திருட்டு அதிகமாகி கடைசியில் காசு பணம் இப்ப என்னது? காசு பணம் வீட்டில் வச்சுக்கிறோமா? யார் வீட்லயாவது அமௌண்ட் நிறைய வச்சுக்கிறோமா? இருக்கா? இருக்காது. ஏன்? இப்ப எல்லாமே பேங்க்ல அக்கௌண்ட்ல வச்சிருக்கிறோம். அப்ப அக்கௌண்ட்ல அக்கௌண்ட் நம்பர் தெரிஞ்சா எடுத்துடலாம், இல்லைன்னா வேற என்ன தெரிஞ்சா எடுக்கலாம். செல்போன் நம்பர் இருந்தா எடுக்கலாம், அப்புறம் பின் நம்பர் இருந்தா எடுத்துடலாம். அப்படித்தானே? அப்ப வீட்டுக்கே திருட வர தேவையில்லை. அப்படிதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. சைபர் கிரைம்ங்கிறது இணையத்துல ஒருத்தரை ஏமாத்தி பணத்தை பிடுங்கிறது அல்லது ஒருத்தரை பத்தி அவமரியாதையா பதிவிடுறது எல்லாமே கிரைம்ல வந்துருது. சைபர் கிரைம்ங்கிறது என்னன்னா, ஒருத்தனுடைய பொருளையோ பணத்தையோ லாஸ் பண்றது. லாஸ் பண்றது தான் சைபர் கிரைமுக்கு கேஸா வரும். இப்ப இதுல பாத்தீங்கன்னா சைபர் கிரிமினல்ஸை பார்த்துருக்குறீங்களா? சைபர் கிரைம் கிரிமினல்ஸ் எங்க இருக்காங்க? எங்க இருக்கிறாங்கன்னே தெரியாது. எஸ்ஓசி ஒரு குற்றம் நடந்ததுன்னா அது எந்த இடம்னு சொல்லுவாங்க. சைபர் கிரைம்ல சைபர் ஸ்பேஸ் அப்படிம்பாங்க. அது எங்க?